தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி குறித்த சுருக்குடி கோதை நச்ச ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தர ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயகிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னா, திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வந்து மிகப்பெரிய உள்ள வெள்ளித்தேர் செய்ய போகிறாங்க. அது ஒரு முந்நூறு கிலோ வெள்ளித்தேர் செய்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணலாம் பண்ணலாம். அது பெரிய விஷயம். என்னுடைய அனிதா வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு விஷயத்தை செய்கிறாங்கிறாங்க. அவங்க செய்யட்டும், அது என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். பெரம்பலூரில் இருக்கக்கூடிய அனிதா தான் பெரிய லெவலில். அப்புறம் கற்பகராஜ்
கற்பகராஜ், சங்கரன் கோவில், ஆயிரம் ரூபா.
கற்பரா கற்பகராஜ் சங்கரன் கோயிலேருந்து ஒரு பத்து கிராம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அனிதா வந்து தரேன்னு இருக்கா. அப்போ அவங்க தரட்டும் பார்ப்போம். சரி, என்னைக்கு என்ன நடக்க போகுது நான் வாழ்க்கையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக வாழ்க்கையில் பிறர் எண்ணம் தான் உங்களுடைய வாழ்க்கையே. நான் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நான் பார்க்குற பதிவில் ஒரு நேரம் தான் வலியது, ஒரு வாஸ்து வலியதா நேரம் வலியதான்னு கேட்டால் உங்களுடைய நேரம் தான் வலியதுன்னு நான் சொல்லுவேன். வாஸ்து செகண்டரி தான் சொல்லுவேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே சார், வாஸ்து செகண்டரிங்கிறீங்களே, அப்போ நீ உங்களை எதுக்கு சார் வாஸ்து பார்க்க கூப்பிடணும்னு கேட்குறீங்களா? உண்மைதான். உங்கள் நேரம் வந்து வலியது. உங்கள் நேரத்துக்கு என்ன கூப்பிடுறீங்க, நான் வர்றேன் உங்கள் வீட்டுக்கு அப்படின்னா அது ஒரு அமைப்புன்னு அர்த்தம். நிச்சயமாக என்னுடைய அற்புதமான ஒரு பெண் தோழி இருக்காங்க, மணி அவங்க பேர். ஆக்சுவலாகவே அந்த மணி என்ன பண்ண, ஜோதி மணி. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளை கூப்பிட்றாங்க. நம்ம திருச்செங்கோடு பக்கத்தில் அவங்க வீட்டுக்கு நம்ம போகிறோம். இப்போ போனோடனே நான் பார்த்து இந்த இடத்துக்கு நம்மாலே போயிருக்கார். நம்ம ஆள் அனுப்பிச்சு நம்ம நம்ம டீமில் ஒரு ஆள் போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவங்க வீட்டில் வந்து இந்த வெளியில் உள்ள வெளியில் போகிற கதவை அடைச்சிருங்க, அப்புறம் வந்து இங்கிட்ட ஒரு ஜன்னல் வைங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாராட்டிருக்கு. அதாவது போகிறதுல ஒரு சாயங்காலம் விளக்கு வச்சு ஒரு ஆறு மணிக்கு மேலே போய் பார்த்தா என்னத்தை பார்க்க முடியும்? உண்மையாக சொல்கிறேன், பொழுது இறங்குனதுக்கப்புறம் வாஸ்தே பார்க்கக்கூடாது. ஓப்பனாக நான் சொல்கிறேன், நீங்கள் யாராக இருந்தாலும் முடிவு எடுத்துங்க. ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் வாஸ்து பார்க்கக்கூடாது. ஒரு மத்தியானம் காத்தாலேருந்து இருக்காங்கன்னா வாஸ்து பார்க்குறது வேற. பொழுது இறங்கி சூரியன் மறைந்து சந்திரன் வர வேலையில் நம்ம வாஸ்து பார்க்கக்கூடாது. இதை நான் உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா உங்கள் நல்லதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு இடம் வந்து எப்படி இருக்குங்கிற விஷயத்தையே சரியாக கணிக்க முடியாமல் சொல்லிட்டு போகிறார். உண்மையாக சொல்கிறேன், நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அவரை. அவர் போகிற இடங்களுக்கு தான் நான் திரும்ப திரும்ப நான் எல்லா இடங்களுக்கும் போகிறேன். அது உண்மையாக சொல்கிறேன். நம்ம டிவியில் பேசிடுறோம், நம்ம டிவியில் பேசிட்டா நம்ம தான் பெரிய ஆள் அப்படிங்கிற எல்லாம் என்ன இல்லை. டிவியில் பேசினாலும் சரி, யூடியூப்பில் பேசினாலும் மக்களுக்கு நல்லதை போய் பண்ணணும். ஒரு மாலை நேரத்தில் போய் நான் வாஸ்து ஒரு வீட்டில் போய் பார்க்க போகிறேன்டா, அதில் தெருக்குத்து இருக்கா, தெருத்தாக்கம் இருக்கா, இல்லை தெருப்பார்வை இருக்கானே பார்க்காம அந்த டாய்லெட் வந்து அந்த வீட்டோட வடமேற்கு மூலையில் போட்டிருக்காங்க, செப்டிக் டேங்க்கு வடமேற்கு மூலையில் போட்டிருக்காங்க. அப்போ மேற்கு காம்பவுண்ட்லேயும் போட்டிருக்காங்க, வடக்கு காம்பவுண்ட்லேயும் சேர்த்து வச்சு அவங்க வீட்டில் டாய்லெட் போட்டிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அது என்ன தெருக்கூத்துன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தவறான தெருக்கூத்து. டி ஜங்ஷன் தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து. தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து உள்ள வீட்டில் போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஜன்னலை வைங்க, ஒரு கதவை மாற்றிங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறார். அவர் ஃபீஸ் ஒரு இருபதாயிரத்தை வாங்கிட்டு வந்துடுறார். இது நியாயமான்னு கேட்டால் நிச்சயமாக தவறான விஷயம். அதாவது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவருடைய வாழ்க்கையை நம்மள்ட்ட அர்ப்பணிக்கிறாங்க, ஒரு ஒரு குடும்பத்தை நம்மள்ட்ட அர்ப்பணிக்கிறாங்க. அப்போ அவங்க நேரம் தான் வலியது. இந்த ஆள் வாஸ்து போய் பார்க்குறான், மக்காட்ட போகிற தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து. அப்போ அந்த வீட்டில் ஆண் இருப்பாங்களா கேட்டால் ஆண் இருக்க முடியாது. எப்படி அவங்க அப்பா அம்மா மட்டும் இருக்காங்க? அது ஒரு விஷயம். இந்த வாஸ்து பார்க்க வரத்துக்கு முன்னாடியே அந்த வீட்டில் என்ன நடக்குது அதையும் சொல்கிறேன். அப்புறம் ஒரு பெரிய பையன் இருக்காரு. அந்த பையன் என்ன பண்ணுறாரு, ஒரு வெளியில் வேற ஒரு மாநிலத்தில் இருக்கார். இன்னொரு பையன் என்ன பண்ணுறாரு, அவரும் வெளியில் இன்னொரு மாநிலத்தில் இருக்கார். அப்போ அவங்க குழந்தைகள் பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகள் பெரியவருக்கு ஒரு பையன், அவர் ஒரு இடத்துல இருக்காப்புல. சின்னவருக்கு ஒரு குழந்தை, ஒரு பையன், அவர் ஒரு இடத்துல இருக்காப்புல. இதுதான் வாழ்க்கை. அப்போ ஒரு இடத்த போய் பார்க்கும்பொழுது என்ன சொன்ன, அவங்க என்ன சொல்லியிருக்கணும் அவங்கள்ட்டனா, ஐயா இந்த தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து நீங்கள் தயவு செய்து இருக்காதீங்க, இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிருங்க. வடமேற்குல மேற்குலையும் செவுரு பொது செவுரு, வடக்குலையும் பொது செவுருல அப்படியே மூ டாய்லெட் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு இவர் பாட்டு வந்துடுறார். அப்போ இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவில் உங்கள் வீட்டில் நிச்சயமாக வடமேற்கு மூலையை அடைச்சி டாய்லெட் போட்டிருந்தீங்கன்னா வெளியில் தப்பு தான். அப்போ இதை மட்டும் பார்த்தா போதுமா? அப்போ அவங்களை என்ன சொல்லியிருக்கணும் ஆக்சுவலாகவே, சார் இந்த வீட்டை காலி பண்ணிடுங்க, இல்லை இந்த வீட்டை விற்றுருங்க, இல்லை இந்த வீட்டை மாற்ற முடியுமா, அதுக்கு ஒரு யோசனை சொல்லிட்டு போகணும். அப்போ அதுதான் உண்மை. சரிங்க சார், இந்த இடத்துக்கு நீங்கள் போறீங்க சார், இந்த வீட்டை நீங்கள் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கல. இதுக்கு முன்னாடி நேரம் வலியது. நான் சொல்கிறேன்ல, வாஸ்து பார்க்க போகிறதுக்கு முன்னாடி யாரும் வலியதுன்னு நான் கேட்குறேன் கேள்வி. அந்த அம்மாட்ட கேட்குறேன், நீங்கள் மட்டும் தானேம்மா இருக்கீங்க, உங்களுக்கு என்னம்மா அப்படின்னு கேட்கல. அவங்க சொல்கிறாங்க, நான் வண்டியில் ஒரு நாள் போவேல, என்னுடைய தாலி சரடு அருந்து அந்த தாலி மட்டும் எங்கே விழுந்துச்சுன்னே கண்டே பிடிக்க முடியல, மீதி சரடு இருக்கு, மீதி எல்லாம் இருக்கு, அந்த என்னுடைய தாலியை மட்டுமே காணா அப்படிங்கிறாங்க. முடிஞ்சு போச்சு. இதுதான் உண்மை. அப்போ அவங்க சரடை போடாமல் என்னடா அந்து போயிடுச்சேன்னு நினச்சிட்டு அப்படியே ஒரு அஞ்சு வருஷமாக எடுத்து அதை பெட்டிக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இப்போ இது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அப்போ அந்த இடத்துல என்னது, கணவனை ஆக்சுவலாக என்ன பண்ணுது, நேரம் வலியது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள அறியாமலே தாலி என்ன பண்ணிடுறாங்க, நிச்சயமா காணா போட்டுறாங்க. அப்போ இதுதான் உண்மை. அப்போ நேரம் ஒரு நல்லது பண்ணும் பொழுது நம்மளை எதை காக்கும்? நம்மளுடைய உயிரை காக்கும். அப்போ பையன்கள்லாம் பேரன்லாம் வேற வேற இடத்துல இருந்தாலும் தான் பெத்த தகப்பனுக்கு எவ்வளோ பெரிய வலி இருக்கும் தெரியுமா? தன்னுடைய பெத்த தாய்க்கு எவ்வளோ பெரிய வலி இருக்கும்? ரெண்டு பையனை பெற்றுட்டு அந்த ரெண்டு பையனும் வேற ஒரு மாநிலத்தில், இன்னொரு பையன் வேற ஒரு மாநிலத்தில், அவன் பேரை இன்னொரு மாநிலத்தில், அவன் பேரை இன்னொரு மாநிலத்தில் இருக்கும் பொழுது வாழ்க்கை இது என்ன வாழ்க்கையா? நான் சொல்லக்கூடிய பதிவில் நிச்சயமா ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா இருக்கான்னு பாருங்க. அப்போ நம்ம நிச்சயமாக நல்ல விஷயத்தை பண்ணும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும் நான் சொல்லக்கூடிய பதிவில். அப்போ நான் என்ன சொல்கிறேன் சார், அப்போ வாஸ்து பார்க்கறதுக்கு முன்னாடியே நேரம் வழி எதுங்கிற விஷயத்த செயல்படுத்துது. இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தாலி கட்டணுங்க, எனக்கு நீங்கள் தாலி கட்டுங்கன்னு சொல்லுறதுனால நம்மளை இப்போ திருப்பி கூப்பிட்றாங்க. அந்த வீட்டுக்கு போகிறேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. சரி, இப்போ ஒரு ஒரு பையனும் பொண்ணு வந்துருக்காங்க, அந்த வீட்டில் இருக்காங்க. நான் அவங்க கன்ஃபார்மாக கேட்டேன், என்ன சார் மேடம் இப்படி இருக்கேன்னு. இது உண்மையான விஷயம், நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணுங்கிற விருப்பம் இல்லை, நான் நல்ல விஷயத்தை பதிவுன்னு ஆசைப்பட்றேன். இப்போ தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து ஒரே வார்த்தை தான், வீடை காலி பண்ணிட்டு போயிருங்க, இல்லைன்னா வேற வீட்டுக்கு ஓடி போயிருங்கன்னு சொல்லிடணும். நேற்று தென்கிழக்கு வெளிப்புற படிக்கட்டில் உள்புற டாய்லெட்டு செப்டிக் டேங்க்கு. இன்னைக்கு நான் தென்கிழக்கு படிக்க தெருக்கூத்தை பற்றி பேசுகிறேன். அப்போ இதை எப்படி சார் உங்களால் மாற்ற முடியுமா சார் அப்படின்னா, தென்கிழக்கில் அழகாக வரக்கூடிய தெருக்கூத்து உள்ள வீடை அப்படியே அந்த வீடுக்கு பாட்டு இருக்கட்டும். அந்த வீட்டுக்கு, அதாவது வீடு வந்து ஒரு எண்பதுக்கு நூறு அடி இருக்குது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுக்கு ஒரு நூறு அடி இருக்குது. அப்போ அதுவும் தெற்கு பார்த்த மனை, இதுவும் தெற்கு பார்த்த மனை ப்ளஸ் கிழக்கு பார்த்த மனை. இந்த தெற்கு பார்த்த மனை கிழக்கு பார்த்த மனையில் இவர் சொல்லி அவங்க வீடை ரெடி பண்ணி ஒரு ஆறு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வேஸ்ட்டாக உட்காந்துருக்காங்க. அப்போ ஒரு வாஸ்துக்கார் வர்றவர் என்ன பண்ணணும்? நிச்சயமாக நல்ல விஷயத்தை பதிவிட்டுட்டு போகணும். அப்போ அவருக்கு ஃபீஸ் இருபதாயிரம் கொடுக்குறாங்க பெருசில், இப்போ தேவையில்லாமல் அதில் ஒரு ஆறு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாங்க. இப்போ நான் போய் அந்த வீட்டில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வடமேற்கில் போட்டுக்கிற டாய்லெட்டை முதல்ல உடச்சிருங்க, பாத்ரூமை உடச்சிருங்க. கிழக்கு சைடில் அழகாக வடக்க ஒட்டி, அழகாக வடக்கு வடக்க ஒட்டி உங்கள் காம்பவுண்ட் ஒரு புது காம்பவுண்ட் போட்டு ஒரு எட்டு அடி பாதையை உருவாக்குங்க. உங்கள் கிழக்கு வட தென் தென்வடல் ரோட்டில் கிழக்குலேருந்து நேராக அடுத்த மனைக்கு மேற்கால உள்ள மனைக்கு ஒரு பாதையை போட்டுருங்க. அப்போ அந்த டாய்லெட் பாத்ரூம் எல்லாமே உடச்சிருங்க. அந்த கரெக்டாக பாதையை போட்டு விட்டு நீங்கள் சூப்பராக என்ன பண்ணலாம், அதுக்கப்புறமேல் நீங்கள் வெளிப்புற டாய்லெட் போடுறீங்க, செப்டி டேங்க் போடுறீங்கனாலும் போட்டுக்குங்க. சார் இப்போ இந்த வீட்டில் இருக்கலாமான்னா நல்லா கேட்டுங்க. இந்த வீட்டில் தென்கிழக்கு கிழக்கு தெரு குத்தும் இருக்குது, அதே போன்று வடகிழக்கு வடக்கு தெரு பார்வையும் உண்டு, இதுவும் உண்டு, ரெண்டுமே உண்டு. இன்னொரு மேற்க பார்த்த மனைக்கு அழகா தென்கிழக்கு சூப்பரா, அதாவது தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து கிடையவே கிடையாது. ஆனால் வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்து அட்டகாசமான தெருக்கூத்து என்ன இருக்கிற மேற்கால மனைக்கு உருவாக்குறேன். அப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாலும் மேற்க பார்த்த ம மேற்குல மனையில் அண்ணன் இருந்துக்கலாம், கிழக்கு மனையில் தம்பி இருந்துக்கலாம், பாதிப்பு குறைஞ்சிடும். எப்படின்னா ஒரு நல்ல பார்வை இருக்கும் பொழுது ஒரு தவறான பார்வை ரொம்ப வேலை பார்க்காது. இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அழகாக தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த மனையில் அழகாக வடக்கில் ஒரு பாதையை போட்டு மேற்க பார்த்த மனைக்கு அழகாக தெருக்குத்தை உருவாக்கியாச்சு. சூப்பரான விஷயத்தை உருவாக்கியாச்சு. மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஏற்றத்தோடு உருவாக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கி என்னுடைய நண்பர் வந்து வேலவன் ஸ்டோரோட இன்னைக்கு, அதாவது கடை திறப்பு நாள் இது. இன்னைக்கு ஆக்சுவலாக இது வந்து நாலாவது ஆண்டு திறப்பு விழான்னு நினைக்கிறேன். என்னுடைய நண்பர் வந்து ஹோமுக்கு அன்னதானத்துக்கு பணம் அனுப்பிச்சிருக்காங்க. ஹோமில் இன்றைக்கி சாப்பாடு நடக்குது பெரிய லெவலில். வேலவன் ஸ்டோரு என்னுடைய நண்பருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அவர் எழுமலையில் இருக்கார். ஏன்னா என்னுடைய உயிர் நண்பர் தான் அவர். அவர் திருக்கோஷ்டியூர் தங்க விமானம், அண்ணா ஆண்டாள் கோயில் தங்க விமானம், இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வீட்டில் கூப்பிட்டு தான் கொடுப்பாரு. இப்போ வெள்ளிக்கணையை வீட்டுக்கு வாங்க ஐம்பது கிராம் தரேங்கிறாரு. என்னால் எங்கே போக முடியுது? பணம் அனுப்பிச்சா நம்ம கூட இங்கே வெள்ளி ஒரு கிலோ வாங்குறோம், அந்த வெள்ளியில் சேர்த்து கனெக்ட் பண்ணிடுவாங்கன்னு தான் விஷயம், உண்மையான விஷயம் எல்லாருக்குமே. என்னால் இந்த தங்க வாங்கல கூட நம்ம நேராக வந்தோம். இப்போ வெள்ளி வாங்க வரணும்னா அந்த வழியில் வர்ற வழியில் வரலாங்கிறது தான் உண்மையான கருத்து. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும், வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா பிறருக்கு நல்லது பண்ணும்போது நல்லது நடக்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு, தென்கிழக்கு கிழக்கு தெரு பார்வை உள்ள வீட்டை உங்களால் மாற்ற முடியுமானா உங்கள் மாற்ற முடியும். அப்போ இடம் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக மாற்றிடலாம், அற்புதமான விஷயத்தை செஞ்சிடலாம். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நல்லது பண்ணணும். அதை விட என்னென்னா நேரம் தான் வலியது, நேரத்தை வெல்ல முடியாது யாராலையும். அப்போ நம்மளே வாஸ்து போய் பார்த்தாலும் அந்த வாஸ்து பார்த்தவன் தப்பாக பண்ணியிருந்தாலும் அதுக்கு முன்னாடி நேரம் என்ன பண்ணுது பாருங்கள். இதுதான் உண்மையான விஷயம். நேரம் வந்து ஒரு சூப்பரான விஷயம். நேரத்தை எந்த கொம்பனாலையும் வெல்ல முடியாது. க மணி துல்லியமாக எல்லாமே ப்ரிப்பேர்டாக உல இய இயற்கை இயங்கிக்கிட்டு இருக்கு பிரபஞ்ச universe இல். அப்போ யாருமே இப்போ நம்ம சரியாக செயல்படுத்துறவங்களாம் இல்லை, எல்லாம் நொடி துல்லியமாக நடந்துருக்கு. பிறப்பு இறப்பு எல்லாமே அட்டகாசமாக நடக்குது. அப்போ நிச்சயமாக ஆண்களை வீட்டில் காவந்து பண்ணணும். ஆண்கள் நல்லா இருக்கணும்னா நிச்சயமாக தென்கிழக்கு கிழக்கு தெற்கு இருக்கக்கூடாது. தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் ஒரு கேணியோ ஒரு பள்ளமோ இருந்தால் மிகப்பெரிய ஆண்களை பாதிப்பை ஏற்படுத்தும். நிச்சயமாக ஆணும் நல்லா இருக்கணும், பெண்ணும் நல்லா இருக்கணும். ரெண்டு பேரும் சமமாக இருந்தால் தான் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அப்போ எங்கேயுமே வடமேற்கு உள்முலையிலையோ வெளிமுலையிலையோ மனையோட வெளிமுலையிலையோ நீங்கள் டாய்லெட் போடாதீங்க, செப்டிக் டேங்க் போடாதீங்க. அந்த போட்டிங்கன்னா அந்த பாதிப்போடு தான் இருக்கும். நிச்சயமாக அது ஆக்சிடெண்ட்டை உருவாக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவை சொல்லிட்டேன், உங்கள் விருப்பம். அப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு காதல் வயப்பட்டு நல்லா இருப்பார். வேற ஒரு சாதாரண ஆளை பார்த்துட்டு இப்போ லவ் பண்ணிட்டு அலைவார். இதுதான் உண்மையான விஷயத்தை நடத்தும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு யார் மனதையும் நான் புண்படுத்துகிறா பேசுகிறேன், வெளிப்படையாக ஓப்பனாக பேசுகிறேன். நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நிச்சயமாக தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து உள்ள வீட்டை நூறு சதவீதம் மாற்றிருக்கேன். அந்த மாற்றின பார்ட்டிக்கும் எனக்கு மட்டும்தான் நிச்சயமாக தெரியும். இதை உங்கள்கிட்ட நீங்கள் வெளிப்படையாக சொல்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு அற்புதமான நாள், நான் சொல்ல மறந்துட்டேன். நிச்சயமாக இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய கண்களுடைய தினம். எந்த தானம் அதாவது உறுப்பில் தானம் கொடுக்கலாம் அப்படின்னா உங்கள் உடலே வந்து நிச்சயமாக தானமாக கொடுக்கலாம். அதை விட என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு கண் தானமாவது கொடுங்க, பிறர் பார்க்கட்டும். இன்றைக்கி எல்லாருமே செல்ஃபோனை பார்த்துட்டு நிற்கிறோம். வேல் வாசத்தில் இதை பற்றி தான் நிச்சயமாக சொல்ல போகிறேன். பெரிய மாற்றத்தை உணருங்க, வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.